நிலையாமை, எதுவும் நிரந்தரமில்லை என்பதை முதன் முதலில் உலகத்திற்கே வலியுறுத்தியவர் கௌதம புத்தர் அவர்கள்தான். நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இருக்காது. ஒவ்வொரு வினாடியுமே மாறிக்கொண்டே இருக்கிறது. திடீரென்று மேகங்கள் சூழ்கிறது, தூறலாகிறது, மழையாக பொழிகிறது. இப்படித்தான் வானத்தில் பார்க்கிறோம், பிறை நிலாவை பார்க்கிறோம். நாளைக்கு போனால் அது இன்னும் சிறியதாக இருக்கும், அடுத்த நாள் சென்றால் இன்னும் சிறியதாக இருக்கும். இந்த அமாவாசை என்று சுத்தமாக அது மறைந்தே போய்விடும். இதுதான் மாற்றம். மாற்றம் என்பது மாறாதது. எதுவுமே உலகத்தில் நிரந்தரம் இல்லை. இதை கௌதம புத்தர், சித்தார்த்தா என்ற கௌதம புத்தர் தான் சொன்னார். எனவே நம் வாழ்க்கை எல்லாவற்றையும் சாதிப்போம், சாதிக்கலாம். ஆனால் நாம் சாதித்தது மிக குறைவே. என் நிரந்தரமில்லாத வாழ்க்கை. நேற்று எதையும் கொண்டு வரவில்லை, இன்று எல்லாவற்றையும் அனுபவிக்கிறோம். நாளை அது யாருக்கோ சொந்தமாகிவிடும். இந்த தகவலை, இந்த இலட்சியத்தை நாம் புரிந்து கொண்டால், இந்த நிலையாமை பற்றி நாம் அறிந்து கொண்டால் எப்பொழுதுமே நம் மனம் அமைதியாக இருக்கும். ஓடுகின்ற நதியில் ஒரு முறை கால் வைத்து திரும்பி அடுத்த காலை வைக்கும் பொழுது அந்த நீரோட்டம் மாறி இருக்கும். இது ஒரு நண்பர் அடிக்கடி சொல்லிக்கொண்டே இருப்பார், சுப வீரபாண்டியன். எனவே இதையெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு நம் வாழ்க்கையை நடத்தும் பொழுது நம் வாழ்க்கை எளிதாக இருக்கும், நல்ல புரிதல் இருக்கும் என்று சொல்லி இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே.